பணியில் வேலை செய்கிற அக்காதங்கள் இவங்களை தான் நீங்கள் பணியமர்த்தியிருக்கிறீங்க அப்போ அது எப்படி அது தகுதி வாய்ந்த அதிகாரிகளினுடைய சான்றிதழ் அப்படின்னு சொல்கிறீங்க இவர்கள்லாம் தகுதி வாய்ந்தவர்கள் தானே இந்த பணியை செய்வதற்கு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் இப்போ பாரதிய ஜனதா இந்த எஸ்ஐஆரை கொண்டு வருது சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை கொண்டு வருது செயல்படுத்துறது யாரு நீங்கள் இப்போ இருந்து அவங்கெல்லாம் வந்து நாங்கள் பணி செய்ய வரல எங்களுக்கு அவங்க பத்து கோரிக்கையை வைக்கிறாங்க அதில் ஒன்று எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை நீங்கள் உறுதி செய்யுங்க எங்களால் பணிக்கு வர முடியல சுமைன்னு சொல்கிறாங்க நீங்கள் இந்த கோரிக்கைகளெல்லாம் பிறந்தள்ளிட்டு வேலைக்கு வரலைங்கிறதுக்காக உடனே தலைமைச் செயலாளர் வந்து நீ வரலைன்னா உன் ஊதியத்தை துண்டிப்பேன் அப்படின்னா இப்போ யார் இதை கடுமையாக திணித்து இந்த வே இந்த எஸ்ஐஆரை செயல்படுத்துறது யாரு யாருன்னு சொல்லுங்கள் மம்தா வந்து இப்போ செயல்படுத்த முடியாதுன்னு பேரணி மக்களை திரட்டி போகும்போது நீங்கள் ஒப்புக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டுவிட்டு ஒரு உங்களோட கூட்டணி வைச்ச கட்சியில் கூப்பிட்டு பேசிவிட்டு இதை இவ்வளவு தீவிரமாக நீங்கள் திணித்து செயல்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்குது இப்ப நீங்க பிஎல் ஆபீசர் அது போட்டி இல்ல பூத்து லெவல் போட்டி இல்ல அவன் பண்ணிதானே உங்க கட்சிக்காரனுக்கு என்ன வேலை என்ன வேலை உங்க கட்சிக்காரர் அது கூட போறாங்க உங்க மாமன்ற உறுப்பினர்கள் உங்க மாவட்ட செயலாளர் உங்க கட்சிக்காரர்களுக்கு அங்க என்ன வேலை என்ன வேலை அங்க போய் என்ன செய்வோம் உங்க கட்சி வாக்க தவிர மத்த தூக்கி விடுறத தவிர வேற என்ன பண்ணி நடத்தாங்க நீங்க எல்லாம் சொல்லுங்க எங்க மனச்சான் இருக்கு இந்த கட்சிகள் கள்ள வாக்கை பதிவு செய்திருக்கிறதா இல்லையா ரொம்ப தூரம் நடந்தது வேணா ஈரோடு கிழக்கில் கள்ள வாக்கு பதிவு செய்ததா இல்லையா சொல்லுங்க வாக்குக்கு காசு கொடுத்ததா இல்லையா அப்புறம் உண்மையான நிர்வாகம் வரப்போகுது இந்த திருத்தி எனக்கு இருக்கிற கடைசி கடைசி உரிமை இந்த வாக்கு தான் அதை அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தள்ளிட்டேன் இந்த வாக்கையும் பறிக்கிற கொடுமை பாருங்க இது என்ன என்ன மாதிரியான ஆட்சி முறை இது எப்படி இது ஏன் இவ்வளவு சிரமமா இருக்கு நாங்க வாழ்றது திருத்தம்னா எது தவறு நடக்கோ தவறை திருத்துறதுக்கு பேர் தான் கலை எங்க இருக்கோ அதை தான் முடுங்கணும் மொத்தமா அழிச்சுபட்டு மறுபடியும் நடுவம்னா யார் முட்டாள் நீ யார் பைத்தியம் யாரு தம்பி ஒரு நிலத்துல கலை இருக்குன்னா கலையை கண்டு அப்படி புடுங்கி போடணும்பா மொத்தமா அழிச்சுபட்டு மறுபடியும் நடுவோம் வாங்கண்ணா எப்படி இப்ப என்ன பிரச்சனை எங்க வாக்கை எதுக்கு நீ மறுபடியும் பதிவு செய்யணும்ன்ற மறுபடியும் சரி செய்யணுங்கிற இப்ப முடியலையா ரெண்டு வாக்கு வச்சிருக்கிறாங்கிறத கண்டுபிடிக்க முடியலையா இறந்தவர்களுக்கு சான்றிதழ் இப்போ எங்க ஐயா ஏகலைவன் உங்களுக்கு தெரியும் பத்திரிக்கை அவங்க மாமியார் இறந்து பதினஞ்சு ஆண்டு ஆகுதுங்கிறப்பல எழுதி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ரெண்டு தடவை கொடுத்தேங்கிறப்பல மறுபடியும் இன்னைக்கு வந்து உங்க மாமியார் இருந்த ஓட்டு இது அவங்கள கூப்பிடுங்க கையெழுத்து போடணும்னா இது எந்த மாதிரி செயல் அப்போ இந்த ரெண்டு தேர்தல அவங்க மாமியார் ஓட்ட இற போட்டிருக்கான் எப்படி நடக்குது வருங்கது பீகாரில் இந்த எஸ்ஐஆருக்கு அப்புறம் இவ்வளோ குளறுபடி இருக்குன்னு யோகேந்திர யாதவ் வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சுருக்காரு இல்லையா எண்பத்தி ஒரு லட்சம் பேர் ஏன் விடுபட்டான் நீ ரெட்டை வாக்குரிமைனா ஒரு வீட்டில் நூறு ஓட்டு பதிவாயிருக்கு ஒரே வீட்டில் நூறு பேர் வாழ்வானா ஒரு ஒரு வீட்டில் அப்போ நீ எவ்வளவு பதிவு பண்ணி வச்சிருக்கிற ஐயா ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகள் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுதின கட்டுரையை படிச்சு பாருங்க இவ்வளவு இவ்வளவு புள்ளி புள்ளிவரமாக எழுதியிருக்காங்க ஒவ்வொருத்தரும் ரெண்டு வாக்குரிமை ரெட்டு வாக்குரிமை வச்சிருக்கிறவங்க எண்ணிக்கை முத இருந்ததை விட பல மடங்கு கூடியிருக்கு அப்ப இந்த எஸ்ஏஆரால எந்த பயனும் இல்லை இந்த சிறப்பு தீர்திர்த்தம்ங்கறது வாக்கு திருட்டு திருத்தம் தான் இருக்கே ஒழிய இது திருத்தமா அங்க இருக்கு. பாஜாக்க மாத்த தலைவர் தமிழ் சை సౌందரதேன்னா சொன்னாங்க அப்படினா வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கல அப்படிங்கற ஒரு லட்சம் பேர் வெளியில நிக்கறானே ஏன்னு சொல்ல முடியுதா எங்க அதிகரிச்சிருக்கு? இருக்கிற வாக்காளர்ல எட்டு கோடி புள்ளிகள் எட்டு கோடி இருபத்தி ரெண்டாயிரத்துல நீங்க இதுல எதில எண்பத்து லட்சம் பேர் வெளியில நிக்கிறானே எங்க அதிகரிச்சு இருக்கு அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னு சொல்றோம் போராட்டம் எதிர்ப்பு எதிர்ப்பு யாருகிட்ட தெரிவிக்கலை இன்னும் ஈனப்பயினர்கிட்ட என்ன எதிர்ப்பு பேசுனாலும் எது பேசுனாலும் பயனில்லை போயிட்டா மக்கள் நீதான் போராடுற திறனை ஒழிச்சிட்டீன்னு என்ன நேர்மையான கடைசி நேரத்துல பத்தாயிரம் பத்தாயிரம் பெண்கள் வங்கி கணக்குக்கு நீ பணம் போட்டு வாக்க பறிக்கிறேன் நீ என்ன நேர்மையை பத்தி பேசுற ஒரு தேர்தல இலவசத்தை எழுத்து பேச பத்தாயிரம் பத்தாயிரம் ஒவ்வொரு பெண்களின் வங்கி கணக்குக்கும் போட்டியெல்லாம் இல்லையா போட்டியெல்லாம் இல்லையா பதினாலாயிரம் கோடி முதலீடு பண்ணிருக்கீங்களா இல்லையா இதை வெற்றி எதுக்கல இதை காசை கொடுத்து வாய முடிட்டா அப்புறம் என்ன எதுப்பேன் எப்படி எதுப்பேன் பெரிய ஆட்சி வேற நேர்மைக்கு கிடைச்சது எங்க உழைப்புக்கு கிடைச்சது எப்படியா அப்படியா இவங்க ஆயிரம் கொடுக்குறாங்க அவங்க பத்தாயிரம் கொடுக்குறாங்க அது எப்படி தம்பி அது ஏன் பத்தாயிரத்தை அந்த கடைசி தேர்தல் நேரத்தில் அறிவிச்ச நேரத்தில் கொடுக்க வேண்டியதே அது ஏன் இந்த அஞ்சு வருஷம் ஆட்சி காலத்தில் கொடுக்காம இந்த தேர்தல் நேரத்தில் அறிவிச்சு கொடுக்குறீங்க தம்பி அப்பதான் பாசம் வருது இல்லையா அப்பதான் எங்களுக்கு பசி வறுமையெல்லாம் இருக்குது உங்களுக்கு தெரிய வருது இப்ப இதையே கேட்போம் இதையே கேட்போம் இந்த போலி வாக்காளர்களை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்கன்னு சொல்லுங்க நேற்று தான் ஒரு நேற்று நேற்று நடந்த தேர்தலில் போலியாக போட்டிருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டா உடனே நீக்க போகிறேன் அப்படியா அப்படியா இல்லை நீண்ட காலமாக போட்டுக்கிட்டு இருக்கான்ல அதில் உனக்கு போட்ட ஓட்லேயும் போலி ஓட்டு இருக்குல்ல இப்போ ஏன் இதை திருத்தியே தீரணுன்ற ஏன்னா உனக்கு இங்கே ஓட்டு இல்லை அப்போ நீ பிஆர் மாதிரியே இங்கே வருவ வந்து இந்த திமுக போகும் போகும்போது ஒரு வேலை அந்த வரவே இந்த வரவேற்பில் ஏன் படம் இருந்ததுன்னு வச்சுக்கிறேங்க அந்த வீட்டில் ஓட்டு இருக்குமா இல்லை தம்பி விஜய் பாட இருக்குது அந்த வீட்டில் அவங்களுக்கு ஓட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்கள திமுக போகும்போது அம்மா ஜெயலலிதா பாடம் ஐயா எடப்பாடி பாடம் தான் அங்கே இருக்குமா இல்ல பிஜேபி போகும்போது இஸ்லாமியர்கிட்ட வீட்டில் அவனுக்கு ஏதாவது ஓட்டு இருக்குமா எப்படிப்பட்ட ஜனநாயகம் ஏன் அவ்வளவு நேர்மையானவர்கள் அந்த வெற்றி செல்லாதுன்னு அறிவிக்க வேண்டியது என்ன என்ன பண்ணீங்க கோமால படுத்திருந்தீங்களே அப்படி கொஞ்சம் போது வந்து காசு வெளியிடும்போது கூப்பிட்டு கையை பிடிச்சி பேசும்போது விஷும் போதெல்லாம் நீங்கள் கல்லை ஓட்டு போட்டு நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டில் ஜெயிச்சிருக்கீங்க போலி வாக்கில் அதெல்லாம் பேசலை தம்பி முடிஞ்சு போச்சு இங்கே பிப்ரவரி பத்தாம் தேதி தேர்தல் அறிவிக்க போகிற ரெண்டு மாதம் இருக்குது அவர் அஞ்சு வருஷம் இருந்துட்ட முதலமைச்சராக இப்போ வந்து போலி வாக்காளர்களை கண்டுபிடிக்கிறீங்க கொளத்தூரில் மட்டும்தான் போலி வாக்காளர் இருக்காண்ணா மற்ற தொகுதியெலாம் இல்லை பிஜேபி வென்ற தொகுதியெலாம் இல்லையா சொல்லுங்கள் பிஜேபி கோவை தற்கொலை வென்றச்ச எல்லாமே நேர்மையான வாக்காளர்கள் தானே பேச வேண்டிய தேவை இருக்குது பேசுகிறீங்க எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல கேட்டுட்டு போகிறோம் வேறு என்ன பண்ணுறது ஏன்னா உங்களுக்கு வேலை இல்லை எங்களை எங்களை சித்திரவதை செஞ்சு விளையாடுறீங்க எங்களுக்கு பொழப்ப பார்க்கணும் அதனால நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போகிறோம் எப்படி இது எந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் இது இது சரியாக இருக்குன்னு சொல்லுங்க சரி திருத்தம் பண்ணணும் அதுக்கு ஒரு கால அவகாசம் எடுத்து செய்ய வேண்டியதானே நீ நவம்பர் நாலு தொடங்குறீங்க பிப்ரவரி ஏழில் அறிவிச்சிருவோன்றீங்க பிப்ரவரி ஏழில் முழு வாக்காளர் பற்றி சீர்திருத்தம் பண்ணி அறிவிச்சிருவோன்றீங்க எவ்வளவு காலம் இருக்குது சரி அதில் அறிவித்ததில் எங்கள் விட்டுருச்சு எங்கள் பேரெல்லாம் திருப்பி முறையிட்டு அந்த வாக்கை திருப்பி நான் அந்த உரிமையை பெறுவதற்கு காலம் இருக்கா ஏன்னா நீ பிப்ரவரியிலே அறிவிச்சிருவேன் மார்ச் ஏப்ரலில் தேர்தல் மேல பதவி ஏற்கணும் அறிவிச்சிருவீங்களா இல்லையா அப்போ தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு நான் இங்கே போய் என் வாக்கு தேடிக்கி கண்டுபிடிக்கிறது அதனாலதான் சொல்றேன் வாக்காளர்கள் எங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செஞ்சோம் இப்ப ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்கிறாங்க அந்த முறை தான் இந்த எஸ்ஐஆர் புரியுதா இதனால தான் பிரதமர் நான் சொல்ல நாட்டை தான் நாட்டே கொடுத்துட்டோம் நாசமாக்கிட்டிய இதையும் முடிச்சுட்டு போங்க இந்த அரக்கரோண்டையும் முடிச்சுட்டு போங்க என்ன இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க ஒன்றரை கோடி பீகாரியம் வந்திருக்கான் பீகாரை போல இந்த கடைசி பதிமூணாவதுல பீகாரை மாதிரியாக எடுத்துக்கொண்டு இங்கே எதுக்கு பீகார் வரேன் எதுக்கு வரேன் ஏன்னா இங்க இருக்கேன் நீங்கள் எழுதி வைங்க அவன் காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது கம்ப்ளீட் பிஜேபி ஓட்டர்ஸ் தான் இங்கே இருக்கிற வட இந்தியாவனையாவது யாருக்கு போடுவேன் முடிஜி முடிஜி பிஜேபி பிஜேபி போய் கேட்டு பாருங்களேன் சொல் சொல்லுவானா இல்லையா அப்புறம் நீ இந்திய திணிச்சா எதுக்குற ஏண்டா இவரா அவனை ஹிந்திக்காரனை திணிக்கிறேன் என்ன பண்ணுவேன் இவனே கற்றுக்கிட்டு போய் காடிக்காராக பாணி செலுத்து செலுத்தியாரோ பாணி செலுத்து இது பாணிக்காராக கேட்க நாங்களே எங்காலே போயிட்டுருக்கோம்ல அன்னைக்கெல்லாம் ஒரு விடுதியில் போனேன் எங்கால் நின்று அண்ணன் அண்ணன் வண்டி எப்படி போகிற மாதிரி எடுத்து சொல்லுங்கண்ணே என்ன இப்போ போய் இறங்குறேன் காடிக்காராக என்ன டே நீ யாரா நீ எப்படா வந்த போன வாரம் எங்கால் இருந்தாடா இங்கே அப்படின்னு நீ ஏதோ பார்த்து கொஞ்ச நாள் கழித்து பார்க்காது என்ன நடக்க போதுன்னு பாரு தொண்டர்கள் இளைஞர்களை அரசியல்

எல்லார்கிட்டையும் எடுத்து எல்லாரையும் பார்த்துக்கோ எங்க தாத்தா தேவித்து மகன் முத்துராமலிங்க தேவரோ எங்கள் பாட்டனாரோ இன்னொரு தாத்தா காமராஜரோ கக்கனோ எச் சிவானந்தமோ சிங்காரவேலரோ எங்கள் முன்னவர்கள் எவர் எடுத்துக்கிட்டாலும் விடுதலையின் காயம் இருந்தது சிறைப்பட்டிருக்காங்க ஏன் எங்கள் ஐயா நல்ல கண்ணு வரைக்கும் சிறையில் இருந்திருக்காங்க அப்போ மீச முடிய ஒவ்வொன்றா பிடுங்கி சுருட்டாலை சுட்டபோது கூட நெருப்பால் சுட்ட போது கூட விடுதலை இருந்து வெளியேறாத ஈகம் இருக்குது அவனுக்கு அந்த காயம் இருந்ததுனால ஒழுங்கு இருந்தது அதுக்கு பின்னாடி வந்த திராவிட இயக்கம் வரும்போது அது பேரறிஞர் அண்ணா வரும்போது அவரை சுற்றி இருந்த எல்லாருமே நூற்றுக்கும் மேற்பட்ட பெருங்கல்வியாளர்கள் தெரியும் நெடுஞ்செலியன் அன்பழகன் மதியழகன் உங்களுக்கு தெரியும் பாப்பா அவங்கக்கிட்ட ஒரு ஒழுக்கம் இருந்தது மாலை நேர கல்லூரி போல நடந்தது அவர் வரும்போது தான் தமிழனுடைய இலக்கியமும் வரலாறும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வருகைக்கு பிறகு தான் தமிழக அரசியல் மேடையில் சொல்லி கொடுக்கப்பட்டது அதனால தான் அளப்பெரிய மேதைகள் வந்தாங்க எங்கள் மாமா காளிமுத்து போன்றவர்கள் இந்த நாஞ்சில் மனோகரன் போன்ற மேதைகள் உங்களுக்கு தெரியும் அவங்க பேச்சுகளெல்லாம் அவ்வளவு சிறப்பார் பின்னாடி தன்னலம் மேலே ஏறி ஏறி இவங்க வர வர அது எங்கள் ஐயா இருக்கார் பாருங்க எங்கள் ஐயா தான் சக ஐயாவை நான் ஒரு தடவை சந்திக்கும் போது இந்த குடிமை பணிக்கு பயிற்சி கொடுக்குற போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மக்களுக்கு கற்பிச்சிடாத கற்பிச்சிட்டுனா அவங்க நம்மள கேள்வி கேட்பா நம்மகிட்ட பதில் இருக்காது அப்போ உனக்கு மக்களுக்கு இடையில ஒரு தூரம் இருக்கணும்னு படிப்பிப்பாங்களா அதை எனக்கிட்ட சொன்ன இப்படிதான் அப்படின்னு அதையும் மீறி கற்பித்தவர்கள் தான் இறை ஐயா சகாயம் போன்றவர்கள் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த இயக்கங்கள் தன்னலம் பெருத்து ஊழல் அஞ்சல ஊறி திளைத்து எந்த கனவுல பேர தொடங்கினாரோ அந்த கனவை சிதைச்சு முறையற்ற நிர்வாகம் மக்களாட்சியை தன் மக்களாட்சியாக மாற்றி கொண்டு வந்த பிறகு மக்களுக்கு போதிப்பது கற்பிப்பது இந்த அறிவியல் சார்ந்து இப்ப நீங்க சொல்ற ஒருத்தங்க தற்கொலை கூட்டம்னு சொல்றீங்களே எங்களை தற்கொலையா வளர்த்தது யாருன்னு கேட்கிறான் இறை வழிபாட்டை வழிபாட்டை போற்ற வச்சிருச்சு கடவுள் வழிபாட்டை விட கதாநாயக வழிபாடு புனிதமானதுன்னு கட்டமைச்சிருச்சு அது இப்ப அனுபவிக்குது உங்களுக்கு அண்ணன் சொல்றது விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன் அப்ப அதுல போய் தவறு நான் ஏற்கனும் நீங்க ஏற்கனும் எனக்கு முன்னவர்கள் ஏற்கணும் என் பெற்றோர்கள் ஏற்கணும் உடன் பிறந்தார்கள் என சிந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல் சிந்தனை தான் சமூகத்தின் விளைச்சல் சிந்தனை தான் செயல் வாக்கம் பெறுது செயல் தான் ஒழுக்கத்தை தீர்மானிக்குது ஒழுக்கம் தான் வாழ்க்கை நீங்களும் ஆட்சியாளர் எல்லாரும் இந்த தவறுக்கு யாரு பொறுப்பே இருக்கணும் எல்லாரும் சாராயம் குடிச்சு செத்ததை போய் சந்திச்சு பாராட்டிட்டு வந்தா அது என்ன சரித்திர சாதனையா ஆனா அப்படி நாட்டு எல்லையில செத்து வந்த ஒரு ராணுவ வீரன கூட இந்த நாட்டில் எந்த தலைவனும் போய் அவன் துயரத்தை பங்கேற்று இந்த பிள்ளைகள் படிப்புக்கு நான் பொறுப்பேற்கிறேன் எது தூற்றத்தக்கதோ அது இந்த நாட்டில் போற்றப்படுது அது காரணம் இந்த அறுபது ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகள் அதன் ஆட்சி முறை அதை எவரும் மறுக்க முடியாது எல்லாம் இருக்கு இந்த எஸ்ஐஆர் என்னத்தையோ போடு ஓட்டு காசு குடிப்பா இல்லையா இருப்பியா இல்லையா இப்ப மோடி செஞ்சார்ல பத்தாயிரம் போட்டார்ல பீகார்ல நம்மால் பதினஞ்சாயிரம் போடுறது கூட வாய்ப்பு இருக்கு இருக்கு இல்லையா இருக்கு அதனால நம்ம அம்மாட்டெலாம் சொன்ன வங்கியில் கணக்க ஆரம்பிச்சு வச்சுக்கன்னு என்ன எனக்கும்பா ஆயிரம் ரூபாய் எங்க ஐயா வந்து ஆயிரத்தி ஐநூறுவா தரம் இருக்கா இப்ப பீகார் வென்றிருக்கு பத்தியில அந்த ஃபார்மலாவையும் அவனே சொல்றான் பீகாரை முன்மாதிரியா எடுத்துக்கன்னுட்டு ரோல் மாடல் எடுத்துக்கிட்டு கொடுக்க வேண்டிதானே ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன் இன்னும் ரெண்டு லட்சம் கோடியை கடன் ஆக்கிட்டு போக வேண்டியது தானே திருட்டுமங்கலம் அதுக்கு ஏன் அந்த ஊர் பேரை கெடுக்கிற திருமங்கலம் ஃபார்மலான்னு சொல்லாத அது ஒரு ஏதோ ஒரு கோஸ்டியலாகிடுச்சு அன்னைக்கு காங்கிரஸ் காசு கொடுக்குது அண்ணா அவர்கள் தோத்துறாங்க அப்போ அரையணா இந்த ஐம்பது காசு ஒரு ரூபா அப்படியே அப்படி கொடுக்கறது இல்லையே அப்பவே பேசுறாரு ஓட்டுக்கு எதற்காக இந்த காங்கிரசார் காசு கொடுப்பானேன் காசை கொடுத்து விட்டு ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி அங்கிருக்கிற வெங்கடா சலபதியை துணைக்கு எதுக்கு அழைத்து வருவானேன் அந்த படத்தில் அடித்து எதுக்கு சத்தியம் வாங்குவானேன் இதற்கு பதில் வைத்திருக்கிறார்களா இந்த காங்கிரசார் அப்படின்னு பேசுறது இருக்கு ரெண்டு ரூபா கொடுத்ததுக்கு அந்த பேச்சு பேசிருக்காப்ல இப்ப அவர் பிள்ளைங்க ரெண்டாயிரம் டெவலப்மெண்ட்ல அது வருது இது இதெல்லாம் டெவலப்ல வருது அவர் தான் சொல்றாரு சாராய் வித்த காசு அதுல அரச நடத்துறது குஷ்டரோகையில் இருக்க வெண்ணைக்கு சமம்டான்னு அண்ணா சொன்ன அந்த வெண்ணையத்தான் அவர் பேர சொல்லி கட்சி நடத்துற பிள்ளைகள் வாரி விரும்பி விரும்பி சாப்பிடுது புரியுதுன்னு நினைக்கிறேன் கோயில் அர்ச்சகர் வந்து உள்ளத்திலும் கோயிலும் தாமரை மலர வேண்டும் கண்ணிலே மலர்றதில்லை எூரில் வெங்காயத்தாமரை அவர் ஆசைப்படுவாரு என்ன பண்றது அவர் துறை தானே அறநிலை துறை அவர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லு நடவடிக்கை எடுத்து கடுமையான பாஜக நாங்க நடவடிக்கைக்கு ஆதரவா இறங்குவோம் எப்படி இருக்கும் எல்லாருக்கும்